ஹாய், இன்றைக்கி சண்டே மார்னிங் இருந்தால மீன் செஞ்சிடலான்னு பிளான் பண்ணோங்க. ஸோ அதுக்காக மீன் வாங்கலாம்னு போனால் அப்போ வீட்டுக்கிட்டேயே வந்து ஒரு அம்மா எப்போவுமே ரெகுலராக மீன் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இன்றைக்கின்னு பார்த்து அந்த அம்மா வந்து கட்லா வந்து பெரிய பெரிய மீனாக கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்காக ஒரே ஒரு ஃபிஷ் மட்டும் நாங்கள் வாங்கிட்டு ரெண்டு கேட்டுன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டு சைடு வந்து டேம் இருக்கிறதுனால அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போவே பிடிக்கிற மீன் கொண்டு வந்து கொடுப்பாங்க எப்போவுமே. ஸோ அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. எப்படி வேணும்னு சொன்னோம்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. தலையும் வாலும் வந்து குழம்புக்குன்னு சொன்னாங்க. நம்ம அது வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க கட் பண்ணிவிட்டு நடுபாகம்லாம் ஃபுல்லாக வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப பெரிய மீனாக இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வாங்கிக்கிட்டோம். ஸோ அந்த மீன் கழிவெல்லாம் நம்ம வந்து மண்ணுக்குள்ளே போட்டு மண் மூடி வச்சிட்டோம்னா கம்போஸ்ட் ஆகிடுங்க. அதை எடுத்து நாம் வந்து பூச்செடிங்களுக்கு போட்டு விட்டுட்டோம்னா நல்லா பூக்கள் விடும். மீன் கழிவு நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். பாருங்கள், அந்த அம்மா எல்லாமே நீட்டாக கழுவி கொடுத்துட்டாங்க. ஸோ சூப்பராக வந்து அம்மா meen குழம்பு வச்சுட்டாங்க. மீன் ஃப்ரையும் பண்ணிட்டோம். இன்றைக்கான மெனு அவ்வளோதான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.